வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த துறவுங்கிற அதிகாரத்துல நாம எட்டாவது குறளுக்கு வந்திருக்கோம். எட்டாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, தலைப்பட்டார் தீர துறந்தார். மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். அவர் சொல்றார், தலைப்பட்டார். எதன் தலைப்பட்டார்? இந்த துறவுல இருந்து இந்த உலகத்தினுடைய உண்மைகளை எல்லாம் தெரிந்து பற்றுகளை எல்லாம் விட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த அதனுடைய பயனை அவர்கள் ஒரு இடும்பைகள் இல்லாத அந்த வாழ்வை அதை அவர்கள் தலைப்பட்டார். தலைப்பட்டார் தீர துறந்தார், மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். நமக்கு எந்த விதமான மயக்கமும் இல்லாத அவங்கதான் அந்த இதுல தலைப்பட்டார், அந்த தீர துறந்தார், முழுவதுமாக துறந்தவர். ஆனால் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். இதையெல்லாம் முடியாதவர்கள் மற்றவர்கள். அவங்க என்ன ஆகுது அவங்களுக்கு? இந்த உலகத்தின் ஆசா பாசங்களில் மயங்கி விடுகிறார்கள். எல்லாவற்றிலும், அதாவது எல்லாவற்றிலும் அவர்கள் மயங்கி விடுகிறார்கள். அந்த மயங்கி விடுறதுனால அவங்க அப்படியே மயங்கி வலைப்பட்டார். அந்த வலையில் அவங்க சிக்கிடுறாங்க. மற்றவர் அவங்க மற்ற மக்களெல்லாம் இப்படி அந்த தலைப்பட்டார். அதனுடைய அந்த உண்மைங்கிற அந்த இதுல தலைப்பட்டார்கள் தான் அவங்க தீர துறந்த அவங்கதான் வந்து தீர துறந்தவர்கள் தான் அந்த ஒரு வாழ்க்கையில வந்து இந்த துறவு அப்படிங்கிறதுல வந்து அவர்கள் தலைப்பட்டவர்கள் ஆவார்கள். மற்றவர்கள் அப்படி இல்லை. ஏன்னா அவங்க மயங்கி வலைப்பட்டாராயிருந்தாங்க மற்றையவர். சரி நண்பர்களே, அடுத்த குறள் என்னன்னு பார்ப்போம். அதுவரை விடுங்க.